வெயில் காலம் வந்தாலே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம என்னதான் மாவரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அது இந்த மாதிரி புளிச்சு போய் பொங்கி ஃப்ரிட்ஜவே நாரடிச்சிரும். நான் சொல்ல போகிற இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். 10 நாள் ஆனாலும் மாவு புளிக்காமல் இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இப்போ நம்ம மாவாட்டிடலாம். 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் 2 கப் அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி மாவாட்ட போகிறேன். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போது உளுந்து ஊற வச்சிடலாம். 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருங்க. இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ மாவை நம்ம ஆட்டி எடுத்துடலாம். 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சாலே போதும். ஓவர் நைட் நீங்கள் ஊற வைக்கும்போது உங்களுக்கு மாவு ஆட்டும் போதே புளிச்சு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக ஊற வச்சுக்கோங்க. உளுந்து அதிகமாக சேர்க்காம கம்மியாக சேர்த்தாலே அதிகமாக புளிச்சு போகிறத தடுக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருங்க. கையில் நம்ம மாவை கரைச்சி எடுத்துடலாம். இதை ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா நல்லா மாவு பொங்கி புசு புசுன்னு வந்துடும். மாவு நல்லா பதமாக பொங்கி வந்துருச்சு. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள். இட்லியும் சரி தோசையும் சரி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் அதை எப்படி வைக்கணுங்கிறத பார்த்துடலாம். மாவு நல்லா ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாழை இலையை மாவு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து புளிச்சு போகாமல் இருக்கும். வாழை இலை கிடைக்கலன்னா இந்த மாதிரி வெத்தலையை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வைக்க போகிற பாத்திரத்துக்கு அடியில் இந்த மாதிரி வெத்தலையை காம்போட வச்சுருங்க. இதுவுமே புளிச்சு போகாமல் பார்த்துக்கும். மாவு நல்லா புளிச்சு போச்சு, மாவு அதிகமாகவும் இருக்குது, அதை கீழே ஊற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்சு போன மாவை இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அந்த நுர பொங்கினது வந்து கம்மியாகி புளிப்பு ஸ்மெல்லும் கம்மியாயிடும். மாவோட புளிப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக தோசை வந்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். புளிப்பு வந்து நல்லாவே கம்மியாக இருக்கும், தாராளமாக சாப்பிட்லாம். புளிச்ச மாவில் தோசையோ இட்லியோ முடிஞ்சளவு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிச்சு போச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக தான் புளிச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிச்சு போன மாவை வேறு எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி அழுக்கு பிடிச்ச பாத்திரம், உப்பு தண்ணி பட்டு ரொம்ப கரை பிடிச்ச பாத்திரம்லாம் நிறையாவே இருக்கும். நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு நிறையா பொருளை நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த மாதிரி தூக்கி எறியாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி பாருங்கள்.
உப்பு கரை படிஞ்ச பிளாஸ்டிக் மக்கை நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளிச்ச மாவை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் மட்டும் இல்லாமல் அலுமினியம், எவர் சில்வர் எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புளிச்ச மாவை வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இது ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு ஸ்க்ரப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி கம்பி நார் எடுத்து இதை ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம எப்போவுமே பாத்திரம் கழுவுறதுக்கு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிடலாம். நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு அழுக்கு அந்த கரையெல்லாம் போய் புதுசு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் கம்பேரிஷன் ஃபோட்டோ வந்து கடைசியில் போடுறேன். எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் போய் புதுசு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இனிமேல் நீங்கள் புளிச்ச மாவை வந்து கீழே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.